மேச ராசி நண்பர்களே, வீட்டில் உள்ள பெண்களை பத்திரமா பார்த்துக்கணும். அது மட்டும் ஏதாச்சும் இந்த லேப்டாப்பு, ஃபோனு அதில் ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படலாம். அது மட்டும் உடம்புல உள்ள நரம்புகள் ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படலாம். இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நண்பர்களே, எல்லாமே இன்றைக்கி டபுள் டபுளாக நடக்கும். எல்லாமே டபுள் டபுள் வெற்றி, டபுள் டபுள் வந்து லாபம், double double promotion, double double வந்து பணம் வரவு, எல்லாமே டபுளாக நடக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அதிக வந்து லாபம் வர்றதுக்கான இது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ப்ரெஷர் இருக்கும் வேலையில். அதே மட்டும் ஐடியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை வந்து நெட்ஒர்க்கிங் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் அதிகமான நீங்கள் வந்து ஹை லெவல் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ அந்த ப்ரெஷரை நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு வருவீங்க. அதிகமாக சந்தோஷம் வந்து படுவீங்க. இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்றைக்கி முழுக்க முழுக்க சந்தோஷத்தை தான் நீங்கள் அனுபவிக்கப்படுவீங்க. அது மட்டும் லாபம் வந்து கடுமையாக கிடைக்கும். இன்றைக்கி பயணங்கள் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நினைத்த காரியங்கள் இன்றைக்கி நீங்கள் வந்து நடத்தி முடிப்பீங்க. அதே மட்டும் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நீங்கள் இன்றைக்கி செய்வீங்க. இன்றைக்கு நிறம் ஆரஞ்சு நிறம். ராசி நண்பர்களே, நீங்கள் யூஸ் பண்ணுற வந்து வண்டி வாகனத்தில் ஏதாச்சும் கோளாறு ஏற்படலாம். மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு வந்து ஏற்படலாம். ஏதாச்சும் குளறுபடி ஏற்படலாம். அதே மட்டும் உங்களுக்கு வந்து அடி வயிற்றுல அதிகமாக வந்து வலி இருக்கலாம். உள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ராசி நண்பர்களே, கணவன் மனைவியோட இணக்கம் அதிகமாக இருக்கும். அதிகமாக இன்றைக்கி வெளிநாட்டு வந்து பயணம் பண்ணுவீங்க நீங்கள். இன்றைக்கி வாழ்க்கை துணைக்கு வந்து வேலை கிடைக்கும். ரெண்டாவது குழந்தை இருந்தால் அதோட உடல்நிலை கொஞ்சம் வந்து இன்றைக்கி பாதிப்படையும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இன்றைக்கி உள்ள ராசியா நிறம் கிரே நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைக்கி மன சாந்தி அதிகமாக இருக்கும். அதே மட்டும் பணத்தோட பிரச்சனை இன்றைக்கி கொஞ்சம் குறையும் உங்களுக்கு. இன்றைக்கி அதிகமாக எதிரிங்க வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் மருந்து மாத்திரை அதிகமாக எடுத்துக்குவீங்க. இன்றைக்கி உள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். ராசி நண்பர்களே, இன்றைக்கி என்ஜாய்மெண்ட் அதிகமாக இருக்கும். இயல், இசை, நாடகம் அதெல்லாம் இன்றைக்கி அதிகமாக என்ஜாய் பண்ணுவீங்க நீங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன பிளான் பண்ணுவீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். பெரிய பெரிய ஆளுங்களை சந்திக்கான இது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நினச்ச காரியம் கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்றைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, புதிய வாகனம், புதிய சேரு, எலக்ட்ரிக் பொருள், வீடு, மனை அதெல்லாம் இன்னைக்கு புதுசாக வாங்குவீங்க. ஆனால் இன்றைக்கி அனாவசியமாக செலவாகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இன்றைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி வந்து என்ன பொருள் வச்சுருக்கீங்களோ அதை பத்திரமா வச்சுருக்கணும். ஏன்னா திருட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதே மட்டும் இப்போ பணம் வந்து புழக்கத்தில் ஏதாச்சும் வந்து ஸ்கேம் பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கணும் இன்றைக்கி. அதே மட்டும் தொண்டை காதில் ஏதாச்சும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து சரியாயிடும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் கிரே நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும். தாராளமாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதை மட்டும் இன்னைக்கு நினச்ச காரியம் வந்து நடக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் பச்சை நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு தலைவலி, கை கால் வலி, ஏதாச்சும் நரம்பு வலி இருக்கும். அதே மட்டும் தலையில் முடி வெட்டுறதுல கூட கவலைப்படுவீங்க. இன்னைக்கு கவலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஏதாச்சும் இப்போ வெளிநாடு போகிறீங்கன்னா அது கண்டிப்பாக இன்றைக்கி ஏற்பாடாகும். அதே மட்டும் சில வேலை 1க்கு 2 தடவை பண்ணுவீங்க. இன்னைக்கு பயணமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில பேர் ஏமாற்றம், சின்ன கல்லில் பெரிய லாபம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் டபுள் ஆகும் அப்படின்னு ஸ்கேம். அதெல்லாம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைக்குள்ள ராசி நிறம் கரும் சிவப்பு.